ஹலோ எவ்ரிஒன், பிரம்மாண்டமாக தயாராகும் அல்லு அர்ஜுன் அட்லி படத்தில் சிறப்பு வேடத்தில் பிரபல நடிகர் யாருன்னு வாங்கணும் பார்க்கலாம். அட்லி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி பின் ராஜாராணி என்ற படம் மூலம் தன்னை இயக்குனராக அறிமுகப்படுத்தி கொண்டவர் அட்லி. முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க அட்லி மீது தளபதி விஜயின் பார்வை விழ இருவரும் இணைந்து தெறி, மெர்சல், பிகில் என மூணு ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருக்காங்க. அட்லி கடைசியாக பாலிவுட் நடிகர் ஷாருக் கானை வைத்து ஜவான் என்ற மாஸ் படத்தையும் கொடுத்திருக்காங்க. ஜவானுக்கு பிறகு அட்லி யாருடன் இணைவார் என ரசிகர்கள் எதிர்பார்க்க ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தும் வகையில் ஒரு வீடியோ வெளிவந்துச்சு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அட்லி அல்லு அர்ஜுனுடன் இணைந்து புதிய படம் எடுக்க இருப்பதாக வீடியோவுடன் தகவல் வெளிவந்துச்சு. தற்பொழுது படத்திற்கான வேலைகள் அனைத்தும் நடந்து வர படத்தில் இணைந்துள்ள ஒரு நடிகர் குறித்த தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது நடிகர் விஜய் சேதுபதி அட்லி அர்ஜுன் உடன் படத்தில் ஸ்பெஷல் கேரக்டரில் நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.